இந்த பருப்பு போட்டு ஒரு குழம்பு வைக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். அது எப்படின்னா, முதல்ல வந்து 2 பருப்பு, கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், 2 பச்சை மிளகு, 2-3 சின்ன வெங்காயம், வேணால் ஒரு தக்காளி, இவ்வளவும் போட்டுட்டு என்ன செய்யணும், அந்த எலும்பையும் தூக்கி போட்டு நல்லா வேக வச்சிடணும். நல்லா வேக வச்சுட்டு அது நல்லா குளு குளுன்னு இருக்கும். வத்தல் பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, திருப்பி நல்லா வேக வச்ச பிறகு கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, அப்புறவு கொஞ்சம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தாளித்து அந்த வத்தல் பொடி, கொஞ்சம் தேங்காயும் அரைச்சி அந்த வேக வச்சிடணும் அந்த பருப்பு கூட போட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த எலும்பு, கொஞ்சம் பருப்பு, 2-3 வெள்ளை பூண்டு, 2-3 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகு, ஒரு தக்காளி, கொஞ்சம் வத்தப்பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கறி மசாலா பொடி போடலாம். அது போட்டால் நல்லா மணமாக இருக்கும். இவ்வளோ போட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு எடுக்கணும். இறக்கிட்டு வேணால் கொஞ்சம் இந்த மல்லிக்கீரை பிச்சு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுக்கு பேர் வந்து கோழி முள் குழம்பு. இது மஞ்சையாக இருக்குது, மஞ்சள் பச்சை மிளகு போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் வத்தல் பொடி போடுங்க, அப்போ கலராக இருக்கும். மல்லிப்பொடியும் வத்தல் பொடியும் போட்டால் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். முள் நாட்டுக்கோழியில் உள்ள முள்ளும் போடலாம், இந்த சும்மா சாதா கோழியில் உள்ள முள்ளும் போடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பருப்பு கறி மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு மணமணக்கும் பெருஞ்சீரகம் எல்லாம் போடியதுனால.